ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மகர ராசி நேயர்களுக்கு உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள். நண்பர்களிடமும் விரோதிகளிடமும் சகஜமாக பழகக்கூடிய ஆற்றல் கொண்ட மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இதுநாள் வரை நிழல் கிரகமான ராகு நான்கிலும் கேது பத்திலும் சஞ்சாரம் செய்வதால் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்க நேரிட்டது. தற்போது ஏற்பட உள்ள ராகு கேது மாற்றத்தால் திருக்கணித பஞ்சாங்கப்படி முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கியப்படி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு நான்கு இருபத்தை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் ராகு, பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் கேது சஞ்சாரம் செய்ய இருப்பதால் எதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய பலம் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் பரிபூரண வெற்றியினை பெறுவீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன் எல்லாம் விலகி மன அமைதி தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். சிலருக்கு வெளியூர் பயணங்களும் அதன் மூலம் சாதகமான பலன்களும் உண்டாகும். அன்றாட செயல்களில் மிக திறமையாக செயல்பட்டு பொருளாதார அனுகூலங்களை பெறுவீர்கள். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த வீண் செலவுகள் தற்போது குறையும். மனைவி பிள்ளைகளிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களிடம் பகைமை பாராட்டியவர்கள் கூட தற்போது உங்களிடம் சுமூகமாகவும் நட்புடனும் பழகக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். உங்கள் ராசியாதிபதி சனி இரண்டில் சஞ்சரித்து தற்போது ஏழரை சனியால் பாத சனி நடைபெறுவதால் ஆடம்பர செலவுகள் குறைத்து கொள்வது, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிக்கனத்தோடு இருப்பது, நெருங்கியவர்களிடம் பேசுகின்ற போது சற்று நிதானத்தோடு இருப்பது உத்தமம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்றாலும் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது மிக மிக நல்லது. குடும்பத்தில் வயதில் மூத்தவர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துவிட்டு உங்கள் பணியில் மட்டும் நீங்கள் கவனத்தோடு இருந்தால் வளமான பலன்களை பெறலாம். உங்கள் ராசிக்கு மூன்று பன்னிரண்டு அதிபதியான குரு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது அவ்வளவு விசேஷமான அமைப்பு என கூற முடியாது. இதனால் எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது, தற்போது கிடைக்கும் வாய்ப்புகளை தகுந்த முறையில் பயன்படுத்தி கொள்வது மிகவும் நல்லது.
ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு பஞ்சமஸ்தானமான ஐந்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்ற காலத்தில் உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் பொருளாதார ரீதியாக அனுகூலங்களை பெறக்கூடிய யோகமும் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொண்டால் மே மாதத்திற்கு பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் படிப்படியான முன்னேற்றத்தையும் புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலைகள் எல்லாம் வருகின்ற நாட்களில் குறைந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு விரைவில் எதிர்பார்த்த இடமாற்றமும் உங்கள் திறமைக்கேற்ற பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஏற்படுத்திய இடையூறுகள் எல்லாம் தற்போது முழுமையாக குறைவதால் பணியில் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் உண்டாகும். கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய கடன்களை தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். குடும்பத்துக்கு தேவையான நவீனகரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்களது முன்கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையோடு செயல்பட்டால் வரும் நாட்களில் மிக சிறப்பான பலன்களையும் முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். கடந்த கால மருத்துவ செலவுகள் குறையும். மனைவி பிள்ளைகள் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் கைகூடுவதால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். நீண்ட நாள் மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படும் ஆற்றல் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிறைந்திருக்கும். திருமண சுபகாரியங்கள் தற்போது தடைப்பட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு எளிதில் கைகூடும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். அந்யோன்யம் அதிகரிக்கும். பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். பூமி மனை வாங்கும் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். உற்றார் உறவினர்களின் ஆதரவுகள் சிறப்பாக இருக்கும். கடன்கள் படிப்படியாக குறையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகள் மகிழ்ச்சியினை தரும். திறமைகளுக்கு ஏற்ற பாராட்டுதல்களை அடைய முடியும். எதிர்பார்த்த இடமாற்றங்களும் ஊதிய உயர்வுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு கிடைக்கும். எடுக்கும் பணிகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். வெளியூர் சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பு அமையும். நினைத்தது யாவும் நிறைவேறி மகிழ்ச்சி அளிக்கும். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான நிலைகள் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் வாய்ப்பு அமையும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் தடையின்றி கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகளால் லாபம் பெருகும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒற்றுமையான செயல்பாடுகளால் அபிவிருத்தி பெருகும். அதிக முதலீடு கொண்ட செயல்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு தற்போது உள்ள நெருக்கடிகள் பெரும் அளவு குறைந்து முன்னேற்றம் ஏற்படும்.
தொழில் வியாபாரத்தில் சிறப்பான நிலைகள் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் வாய்ப்பு அமையும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் தடையின்றி கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகளால் லாபம் பெருகும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒற்றுமையான செயல்பாடுகளால் அபிவிருத்தி பெருகும். அதிக முதலீடு கொண்ட செயல்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு நெருக்கடிகள் பெரும் அளவு குறைந்து முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார நிலை சாதகமாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலையினை அடைய முடியும். கொடுத்த கடன்கள் சற்று தாமதமாக வசூலாகும். பெரிய தொகைகளை கையாளும் போது சிந்தித்து செயல்பட்டால் அடைய வேண்டிய அனுகூலத்தை அடைய முடியும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதால் பல பெரிய மனிதர்களின் நட்பு கிட்டும். உங்களுக்குள்ள வம்பு வழக்குகள் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு பெயரும் புகழும் உயரக்கூடிய காலமாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். கட்சி பணிகளுக்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். மக்களின் ஆதரவுகள் சிறப்பாக இருப்பதால் வெற்றிகள் குவியும். பண வரவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் என்பதால் சிக்கனமாக செலவு செய்யவும். மாண்புமிகு பதவிகள் தேடி வரும். பத்திரிகையாளர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் மிக சிறப்பாக இருக்கும். விளைபொருளுக்கு ஏற்ற விலை சந்தையில் கிடைப்பதால் தாராள தனவரவுகள் உண்டாகும். நீர் வரத்து தாராளமாக இருக்கும். புதிய முயற்சிகளை கையாண்டு அபிவிருத்தியை பெருக்குவீர்கள். புதிய பூமி, நிலம், மனை போன்றவற்றை வாங்கும் யோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு உண்டு. பங்காளிகளிடம் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கால்நடைகளால் எதிர்பாராத செலவுகளை எதிர்கொள்வீர்கள். கடன் சுமைகள் குறையும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். புது புது ஒப்பந்தங்களில் கையெழுத்துவீர். கைக்கு வராமல் தடைப்பட்டு கொண்டிருந்த பணத்தொகைகள் தடையின்றி வந்து சேரும். சுகவாழ்விற்கு பஞ்சம் ஏற்படாது. புதிய கார், வீடு போன்றவற்றை வாங்கி சேர்ப்பீர்கள். இசைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான நிலை உண்டாகும். பயணங்களால் அனுகூல பலன்கள் ஏற்படும். கடன்களும் படிப்படியாக குறையும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கடந்த காலங்களில் இருந்த பாதிப்புகள் விலகி அன்றாட பணிகளில் திறம்பட செயல்படுவீர்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு நல்ல வரன்கள் தேடி வரும். பணவரவுகள் தாராளமாக இருப்பதால் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் என்றாலும் எதிலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. சிலருக்கு அசையா சொத்துகளால் லாபம் கிட்டும். புத்திர வழியில் மகிழ்ச்சி ஏற்படும்.
மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுதல்களை பெற முடியும். கல்விக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நல்ல நண்பர்களின் சேர்க்கையால் நற்பலன்கள் ஏற்படும். படிப்புக்காக நீங்கள் மேற்கொள்ளும் புதிய முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஐந்து ஆறு எட்டு, நிறம் நீலம் பச்சை, கிழமை சனி புதன், கல் நீலக்கல், திசை மேற்கு, தெய்வம் விநாயகர். பரிகாரம்: மகர ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு சனி இரண்டில் சஞ்சரித்து ஏழரை சனியில் பாத சனி நடைபெறுவதால் சனி பிரீத்தியாக ஆஞ்சநேயரை வழிபடுவது, சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது நல்லது. சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி நீல நிற சங்கு பூக்கள் மற்றும் கருங்குவளை பூக்களால் அர்ச்சனை செய்வது, ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, கருப்பு நிற ஆடை அணிவது நல்லது. குரு உங்களுக்கு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கில் சாதகமின்றி சஞ்சரிப்பதால் குருவுக்கு பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து நவகிரகங்களில் உள்ள குருவிற்கும் தட்சிணாமூர்த்திக்கும் கொண்டைக்கடலையை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபமேற்றி வழிபடவும். அரச மரக்கன்று, காவி, மஞ்சள், சர்க்கரை, மஞ்சள் நிற மலர்கள், ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது நல்லது.